குலதெய்வ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா ஒரு நாலு பொருளை நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோயில்ல இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். அது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நிறைய குடும்பங்கள்ல கஷ்டம் வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் வாஸ்து தோஷம், கிரக நிலையெல்லாம் மாறுறப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எவ்வளவு நல்லவர்களா இருந்தாலும் அதனால பல கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனா அந்த துன்பங்கள்ல இருந்து பெரிய அடி விழாம நம்மளை காப்பாத்தி நம்மளை அரவணைக்கணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் இருக்கணும். குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாதான் இஷ்ட தெய்வத்தோட அருளே நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மாசமும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நேரடியா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுதான் குடும்பத்துக்கு நன்மை கிடைக்கும். ஆனா எல்லாராலையும் மாதம் மாதம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. அப்படி செல்ல முடியாத நபர்கள் வந்து வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு மூணு நாலு டைமாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஃபாரின்ல இருந்து வர்றவங்க அப்படின்னா ஓகே, வருஷத்துக்கு ஒரு முறை போகலாம். அவங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் வர்றாங்க அப்படின்னா அவங்க போகலாம். நம்ம இங்கே இருந்துக்கிட்டே நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போகாமையே வருஷக்கணக்கில் இருக்கிறது, ரொம்ப வருஷத்துல ஒரு தடவை போறது, இதெல்லாம் தவறு. வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைமாவது நீங்க போயிட்டு வரணும். அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும். நமக்கு எவ்வளவோ கஷ்டம் இருக்கலாம், ஆனா குலதெய்வ கோயிலுக்கு போகாம இருக்கவே கூடாது. குலதெய்வ வழிபாடு ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம்லாம் கிடையாது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கிருந்து வர்றப்ப ஒரு நாலு பொருளை எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், நம்ம வீட்டுல சண்டை சச்சரவு இருக்காது, பண கஷ்டம் வராது, நிம்மதியா நம்ம வாழ முடியும். இதை நம்ப முடியுதா? ஆனா அதுதாங்க உண்மை. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல குலதெய்வ வளாகத்துல இருந்து ஒரு பிடி கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தலைவனும் தலைவியும் இணைந்து ஒரு கைப்பிடி மண்ணை நம்ம எடுத்துக்கிட்டு வரணும். அது வந்து புனித மண். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பித்ருக்களாக மாறியவர்கள். அந்த பித்ருக்களாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த நம்மளுடைய வருஷ வரிசையா நம்ம தலைமுறை வந்து அந்த குலதெய்வ கோவிலோட மண்ணை மிதிச்சிருப்போம். அது மட்டும் இல்ல, அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வத்தோட காலடி இருக்கக்கூடிய அந்த இடம், அதாவது அந்த காலத்துல வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வமா மாறினவங்க, நம்ம குடும்பத்துல இருந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடம் வந்து அவங்களுடைய காலடிப்பட்ட இடம். அந்த புனித மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியிலையோ அல்லது ஒரு சிகப்பு துணியிலையோ அதை கட்டி பூஜை அறையில வைக்கணும். அதுல முடிஞ்சா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு செம்பு தகடு வாங்குங்க. அந்த செம்பு தகடுல உங்களுடைய குலதெய்வம் பெயரை எழுதி அந்த மண்ணோட சேர்த்து ஒரு மஞ்சள் துணியில கட்டிடுங்க. உங்களால செம்பு தகட்டுலலாம் கட்ட முடியல அப்படின்னா பரவாயில்ல, ஒரு பேப்பரை எடுத்து, வெள்ளை பேப்பரை எடுத்து நாலு கார்னர்லையும் மஞ்சள் குங்குமம் வச்சு அதுல வந்து உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை எழுதி அந்த மண்ணோட சேர்த்து அதுல வச்சு கட்டிடுங்க.
இது வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல, பூஜை அறையில உயரமான இடத்துல வைங்க. நீங்க ஒவ்வொரு வாரமும் வெள்ளி செவ்வால ஊதுபத்தி காட்டி அதை தீபாராதனை காட்டி வணங்கணும். குலதெய்வத்தை தினமும் நினைச்சு கும்பிடணும். அப்படி நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னா, அந்த குலதெய்வ மண்ணை நீங்க பூஜை பண்ணுனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல பல அதிசயங்கள் நடக்கும், உங்க வீட்டுல பல பிரச்சனைகள் தீரும். நீங்க ஒவ்வொரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போறப்பையும் புதிய மண்ணை எடுத்துட்டு வாங்க. இந்த பழைய மண்ணை என்ன பண்றீங்க, வீட்டு தோட்டத்திலோ அல்லது நீர்நிலைகள்லையோ அந்த மண்ணை வந்து போட்டுடுங்க. குலதெய்வ கோவில்ல குளம் இருக்குன்னா அங்க கூட நீங்க கொட்டலாம். இந்த புது மண்ணை எடுத்துட்டு வந்து மறுபடி மஞ்சள் துணியில கட்டி வச்சு பூஜை பண்ணுங்க. இது மாதிரி கொண்டு வரும்போது குலதெய்வம் நம்ம கூடவே வரும் அப்படின்னு ஐதீகம். உங்க வீட்டுல தீராத குறைகள்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தீந்து போயிரும். இது உண்மை. எங்களுக்கெல்லாம் குலதெய்வம் வந்து ஓமாந்தூர் அன்னக்காமாட்சி. அங்க வந்து பாத்தீங்கன்னா மண்ணு தான் விபூதியாகவே தர்றாங்க. அந்த மண்ணுக்கு அவ்வளவு மகிமை உண்டு. ஒவ்வொரு முறையும் நம்ம நாங்க வந்து அந்த மண்ணை விபூதி, அதாவது மண்ணுன்னு சொல்ல முடியாது, அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு வந்து ஒவ்வொரு முறையும் நாங்கெல்லாம் சாமி கும்பிடுவோம். ஓமாந்தூர் அன்னக்காமாட்சி கோவில்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து பதிவு தான் இருக்கும், அதாவது விளக்கு மட்டும்தான் எரியும், உருவமே கிடையாது. அந்த மாதிரி விபூதி அப்படிங்கறத அந்த கோவில் மண்ணு தான் பிரசாதமாக கொடுக்கறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு குலதெய்வ கோவில்ல இருக்கக்கூடிய மண்ணுக்கும் சக்தி அதிகம். அதை நீங்க கொண்டு வந்து உங்க வீட்டுல வச்சு இது மாதிரி பூஜை பண்ணுங்க. அடுத்தது என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். தேவக்கனி அப்படிங்கிற எலுமிச்சை, எலுமிச்சம் பழத்தை நீங்க வீட்டுல இருந்து போகும்போதே ரெண்டு பழம் கொண்டுட்டு போயிடுங்க. ஒன்றை வந்து அந்த வேல் இருக்கும் இல்லையா, எல்லா கோவில்லையும் குலதெய்வ கோவில்ல வேல் இருக்கும், அந்த வேல்ல குத்தி வச்சிருங்க. இன்னொரு பழத்தை நீங்க சாமி பூஜைக்கு வைக்கிறீங்க இல்லையா, தட்டு தேங்காய் வாழைப்பழம், அதோட வந்து வச்சு அதை வந்து சாமியோட பாதத்துல வச்சு கொடுக்க சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில வச்சு வழிபடணும். இந்த எலுமிச்சம்பழம் வந்து காஞ்சி அப்படியே ஒன்றும் ஆகாம, அதாவது அழுகி போகாம இருந்தது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் உங்க வீட்டுக்கு உங்களோடையே வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். குலதெய்வம் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு வந்தோம்னாவே நம்ம கூட வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த எலுமிச்சம்பழத்தை பூஜை அறையில வச்சு வெள்ளி செவ்வாலையும் அதுக்கும் வந்து பூ தீபாராதனை காட்டுங்க, ஊதுபத்தி காட்டுங்க. இந்த எலுமிச்சம்பழம் தேவக்கனின்னு சொல்றோம். நம்ம பல கண் திருஷ்டி, பல பில்லி சூனியம் ஏவல்னு சொல்லக்கூடிய அனைத்து இதுக்கும் இந்த எலுமிச்சம்பழத்தை தான் பயன்படுத்துறாங்க. நம்ம குலதெய்வ கோவில்ல இருந்து கொண்டு வரக்கூடிய இந்த எலுமிச்சம்பழமானது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை, தீய சக்திகளை விரட்டும் சக்தி உண்டு. அதனால இதை வந்து மறக்காம இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வாங்க. அடுத்தது, உங்க குலதெய்வ கோவில்ல சந்தன காப்பு நடக்குது அப்படின்னா அந்த சந்தனம் கிடைச்சது அப்படின்னா அதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து உங்க வீட்டுல வந்து பூஜை அறையில வச்சுக்கிட்டு தினமும் உங்க நெத்தியில வந்து உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி கும்பிடுங்க.
அந்த குலதெய்வத்துக்கு பூசப்பட்ட அந்த சந்தனமானது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனக்குறைகள் எல்லாம் தீக்கும். பண கஷ்டம், நோய் நொடி அனைத்தையும் போக்கக்கூடியது. குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்க ஒவ்வொரு நாளும் அதை பூசும்போது நம்பிக்கை இருப்பவர்கள் மனதார குலதெய்வத்தை உச்சரிக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது குலதெய்வ கோயிலுக்கு போறப்ப மறக்காம மஞ்ச கயிறு வாங்கிட்டு போங்க. நீங்க வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாவிளக்கெல்லாம் போடுறீங்க அப்படின்னா அதோட இந்த மஞ்ச கிழங்கையும் மஞ்ச கயிறையும் வச்சு சாமி கும்பிடுங்க. இந்த மஞ்ச கயிறை வீட்டுக்கு மறக்காம கொண்டு வாங்க. அந்த கயிறுல உங்களுடைய திருமாங்கல்யத்தை கோத்து நீங்க போட்டுக்கிறப்ப உங்க குலதெய்வத்தோட ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்கும். தீர்க்க சுமங்கலியா இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வராது. இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.